ஹாய் நண்பா, உங்களில் நான் உங்கள் எம்எஸ் தமிழ். இது எத்தனாவது டேக்குன்னு தெரில,
Six hours later.
இதோட இது ஒரு பத்தாவது டேக்காக கூட இருக்கலாம். இடையில ஒரு டெக்னிக்கல் ஏறும். நம்ம பல பட பல படங்கள் பார்த்துருக்கோம். அந்த ஒரு சில சில படங்கள் நம்மளை அப்படியே அந்த கதையோட ஆழத்துக்கு கூட்டிட்டு போகும். அந்த ஒரு சில நான் ரீசெண்டாக இல்லை, இன்றைக்கி பார்த்த ஒரு படம் த கேல் ஆஃப் ட்ராகன் டாட்டூ. இது நான் சொன்ன படம் கிடையாது, லோகேஷ் கனகராஜோட ஃபேவரட் மூவி லிஸ்ட்டில் இது இருக்குது. இது அவரே சொன்னது. ஓ, இந்த படத்தில் என்னதான்ப்பா இருக்குது அப்படின்னு நான் பார்த்தா ஆரம்பம் ஒரு பக்கம் இருக்குது, முடிவு ஒரு பக்கம் இருக்குது. என்னதான்டா சொல்ல வர்றீங்க அப்படின்னு குழப்புற மாதிரி தான் இருக்குது. ஆனால் கதையோட போக போக தலைவன் டைரக்ஷன் எப்படிப்பா இதெல்லாம் யோசிச்ச. இது ஒரு ஒரு ஒன்லைன் சொல்கிறேன். ஒரு சைக்கோ, அந்த சைக்கோட்ட வந்து ஹீரோவை காப்பாற்றுறது இன்னொரு சைக்கோ. புரியுதா? எனக்கும் புரியலை. ஆனால் அந்த கதையை போக போக தான் தெரிஞ்சுச்சு. இந்த கதையில் ஒரு நாலு கேரக்டர்ஸ் போகிறாங்க. டேவிட், லிஸ்பெத், மார்ட்டின், கெஸ்லியா. இந்த நாலு பேரை வச்சு தான் இந்த கதை நகருது. டேவிட் ஒரு நல்ல டிடெக்டிவ், லெஸ்பியா ஒரு ஹேக்கர், மார்ட்டின் அவன் தான் அந்த சைக்கோ, இல்லை கெஸ்லியா அவள் ஒரு தொலைஞ்சு போன பொண்ணு. இந்த தொலைஞ்சு போன பொண்ணு தேடி தான் இந்த கதை முழுக்க முழுக்க நகரும். நம்ம டே டேவிட் இருந்த ஊரில் ஒரு பிரச்சனை. இவர் கிடைச்ச ஃபஸ்ட் ப்ராஜெக்டை தலைவன் கைவிட்டுட்டார். தப்பான ஒரு ஆளை நம்பி ஏமாந்து போயிருப்பார். இதனால் பத்திரிகையெல்லாம் தெரியுமே கிழிச்சு நார விட்டானுங்க. இது ஒரு பக்கம் இருக்க, அடுத்து ஒரு கேஸ் இருக்குது, என்ன தான் பண்ணுறது, இவருக்கு ஹேரிங் நடந்துகிட்ருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, இவருக்கு கே இவர்கிட்ட கேஸ் கொடுத்த அந்த ஆப்போசிட் கம்பெனிக்காரன் இன்னொரு டிடெக்டிவை யூஸ் பண்ணுறான். இவர் ஒரு எத்திக்கலான டிடெக்டிவ் அப்படின்னு கேட்டால் இவ ஒரு சைக்கோட்டிக் மைண்ட் செட் உள்ளவ, ஒரு சைடு ஹேக்கர், டிடெக்டிவ் வேலையும் பார்க்குறா. அப்போ விசாரிச்சதில் சொல்லு அப்படின்னு கேட்டால் என்னத்த சொல்கிறது, சைலண்டாக இருக்கா. அவரை பற்றி சொல்லு அப்படின்னா அவர் ஒரு நல்ல மனுஷன், ஆனால் அவரோட ஒய்ஃபு ஒரு பப்ளிஷர்கிட்ட தப்பான அஃபேர் வச்சுருக்காங்க அப்படின்னோடனே இது முக்கியமா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, அன்னைக்கு ஒரு கிறிஸ்மஸ் பார்ட்டி நடக்கும். அதில் நம்ம டேவிட் நம்ம ஃபேமிலியோட நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க. அவள் பொண்ணுக்கிட்ட பேசும்போது, டேட் நான் கேத்தினா நான் ஒரு கிறிஸ்துவ ப ஒரு கிறிஸ்துவ பொண்ணாக மாற போகிறேன், மதர் ஆக போகிறேன்.
சிஸ்டர் சாரி காய் சொல்லதான் சிஸ்டராக ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லுவாள். அதுக்கு டேடி இல்லை வேணாம் வேணான்னு சொல்லும்போது டேடி நான் முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கா. அதே நேரத்தில் ஒரு கால் வரும். மிஸ்டர் டேவிட், ஆமாம் நான் ஸ்வீடன்லேருந்து பேசுகிறேன், நீங்கள் கண்டிப்பாக வர முடியுமா அப்படின்னு கேட்டால் நான் அப்புறம் கூப்பிட்றேன் அப்புறம் கூப்பிட்றேன்னு சொல்லுவார். ஒரு வழியாக ஒரு கார் வந்து ஸ்வீடனுக்கு இங்கேருந்து போகிறாரு. அங்கே போனோடனே ஒரு பெரிய முதலாளியை சந்திக்கிறாங்க. அவர் பேசுகிறது, welcome David, நான் சொல்ல நினைக்கிறது பெரிய விஷயம் இல்லை, என் குடும்பத்தில் இவ்வளோ பேர் இருக்காங்க, ஒரு பெரிய ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கும். இதில் கேஸ்லியானு எனக்கு என்னோடய பேத்தி. பத்து வருஷத்துக்கு முன்னாடி இங்கே ஒரு பார்ட்டி மாதிரி நடந்துச்சு. அப்போது கெஸ்லியா காணாமல் போனா, இல்லை அவள் செத்துட்டா அப்படிங்கிற என்னோட அந்த குழப்பம் இன்ன வரைக்கும் என்னை தூங்க விட மாட்டேங்குது. அதுக்கு நான் என்ன பண்ணுறது? இது பத்து வருஷம் ஆன விஷயம், நான் எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டுபிடிக்க வேணாம், உன்னோட முயற்சியை நீ போடு. உன் திறமை உனக்கு தெரியாது டேவிட், எனக்கு தெரியும். உன்னோட முயற்சியை போடு. இந்த கேஸ் நீ ஜெயித்தாலும் தோத்தாலும் இதில் நீ கண்டுபிடிக்க முடியாட்டினா கூட உன்னோட உள்ள அமௌண்ட்டை நான் கொடுத்துட்றேன், மேபி கண்டுபிடிச்சிட்டேன்னா அதை நாலு மடங்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு அந்த முதலாளி சொல்லிட்டு அந்த பெரிய பிஸ்னஸ் மேன் சொல்லிட்டு போயிடுவான். இன்னொரு பக்கம் இருக்க அந்த ஸ்வீ ஸ்வீடன்லேயே ஒரு பக்கத்தில் ஒரு ரூம் எடுத்து தங்க வச்சுருப்பாங்க. இங்கே இவர் இருக்கிறது ஒரு தீவாக இருக்கும். இவர் அங்கே இருக்க எல்லா விஷயத்தையும் குடும்பத்தில் எத்தனை பேர் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு எல்லாத்தையுமே விசாரிக்கிறாங்க. இது ஒரு கூட்டு குடும்பம். இதில் நிறைய பேர் இருக்காங்க. மெயினாக ஒரு நாலஞ்சு பேர் தான் இதில் மெயினாக இருக்காங்க. அதில் நான் அந்த பிஸ்னஸ் மேனோட சின்ன பேரன் தான் இந்த பிஸ்னஸ் எடுத்து எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு இருக்கான். இப்போ இவர்கிட்ட பிஸ்னஸ் கொடுத்த இதே நேரம் யார் தாண்டா அதை கண்டுபிடிச்சா, யார் தான் அந்த பொண்ணுக்கு என்னதான் ஆச்சு, நம்மளையும் குழப்பத்திலேயே விட்டுக்கிட்டு இருப்பாங்க. பழைய ஃபோட்டோ, பழைய நெகட்டிவ் ஃபோட்டோலாம் ஃப்ரேம் எடுத்து ஒவ்வொரு சீனாக பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவள் ஒரு ஃபோட்டோவில் இருப்பாள், ஆப்போசிட் யாரையோ பாப்பா, அடுத்த சீன் மறைஞ்சு போயிடுவா. காரணம் என்ன? அவங்க கூட இருந்தவங்க, அவங்க எதுக்கு இருந்தவங்க, பக்கத்தில் இருந்த ஃபோட்டோ, அந்த நெகட்டிவ் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஒரு அசிஸ்டன்ட் தேவைப்படுது அப்படின்னு நம்ம டேவிட்னு ஒரு ஆளை பார்க்க, இது ஒரு பக்கம் இருக்க நம்ம டேவிட்டையே அப் டேவிட்டுக்கே டேவிட்டையே போட்டு கொடுத்த ஒரு லிஸ்பியன் லிசபெத்துன்னு ஒரு டிடெக்டிவ் இருந்தால், ஒரு ஹேக்கர் இருந்தான்னு சொல்கிறல, அவ பொம்பளை தான், ஒரு ஹேக்கர் இருந்தான்னு சொல்கிறல, அவளுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. அவரோட வளர்ப்பு தந்தை கோமாவுக்கு போகிற சூழ்நிலையில் வந்திருப்பார். இப்போ முழுக்க முழுக்க அந்த வளர்ப்பு தந்தையோட உண்மையான மகன் கையில் தான் அந்த நேரத்து மந்திரி கொடுக்க வேண்டிய காசு கொடுக்கணும். அவன் ஒரு ச இவன் சைக்கோன்னா அவன் ஓரளவுக்கு ஒரு வெறி பிடிச்ச ஒரு அபியூசலான ஆளாக தான் இருந்தான். ஒரு நார்மலான செக்கை கொடு அப்படின்னா எனக்கு அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணு, அதுக்கு எனக்கு ஒத்துழை, அது மாதிரி விஷயங்களில் பண்ண சொல்லுவான். இவனும் ஒரு வழியாக பண்ணுவான். ரெண்டாவது தடவை எனக்கு சாப்பாடு காசு வேணும், பணத்தை கொடு அப்படின்னு, ஆ வா நீ ஆஃபீஸ்க்கு வரட்ட அப்படின்னு கேட்டால், இல்லை நீ வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லுவான். அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது முடியாது. சரி ஏதோ முடிஞ்சிருச்சு அப்படின்னு கேட்டால் இது முடியலை, இனிமேல் தான் ஆரம்பம். திரும்பி வந்து ஒரு ஷாக் மிஷினை அந்த மாதிரி பண்ணுவான். ஷாக் மிஷினை வச்சு உடம்புல ட்ரெஸ் எல்லாம் எல்லாமே உருவிட்டு அவனோட சீக்ரெட் பார்ட்ஸில் இவ்வளோ பெரிய ரோடு இவ்வளோ பெரிய ரோடு வச்சு எப்படி சொல்லணும்னு தெரில, அந்த ரோடை ஃபுல்லாக இறக்கி நீ அன்றைக்கி பண்ண விஷயம் எல்லாமே கேமராவில் ரெக்கார்டாக இருக்கேன், என்னை ஏதாச்சும் பண்ணாவோ இல்லை என்னை கார் அடிச்சு தூக்குனாவோ இது ஆட்டோமேட்டிக்காக இன்டர்நெட்டில் போயிடும், ஞாபகம் இருக்குல்ல, ஒழுங்காக காசு கொடுத்துரு அப்படின்னு மிரட்டிட்டு போவா. யாருமா இவ அப்படின்னு தான் தோணும். இது ஒரு பக்கம் இருக்க, நம்ம டேவிடுக்கு அசிஸ்டன்ட் வேணும்னு நம்ம எலிசபெத்தை பார்க்க போ போவோம். நம்ம டேவிட் இதில் நல்ல ஒரு நல்ல இவனுக்கு தப்பான கண்ணோட்டம்லாம் கிடையாது. இதே நேரத்தில் நம்ம எலிசபெத் இதில் ஒரு லெஸ்பியனாகவும் இருப்பாள். லெஸ்பியன்னா உங்களுக்கே தெரியும், நான் டீப்பாக புரிய வைக்க வேணாம். இது ஒரு பக்கம் இருக்க, ஒரு வழியாக அந்த சைக்கோவை ஒரு வழியாக கண்டுபிடிக்க வருவார். அந்த ஃபோட்டோவில் இருந்தது யார், யாரை பார்த்து போயிருக்கா, அப்போது இவங்க மேலே தான் டவுட்டாக இருக்குது அப்படின்னு மலை மேலே உச்சியில் இருக்க ஒரு வீடியோ வீடை நம்ம டேவிட் பார்க்க போவாங்க. அங்கே இருந்தது மார்ட்டின். அந்த குடும்பத்தில் இப்போ உள்ள பிஸ்னஸை பார்த்துக்கிட்டு இருக்கவன். அவனை போய் பார்த்துட்டு நம்மளால் சும்மா இருந்தால் ஓகே, உள்ளேருந்து ஒரு கத்தியை எடுத்துகிட்டு வந்துடுவான். திரும்பி வீட்டை விட்டு வெளியே வந்தோடனே பக்கத்தில் இருந்த ஒரு புதரில் விழுந்துருவான். அவன் யதார்த்தமாக கேட்பான், ஆ சும்மா வாக்கிங்கா அப்படி கேட்டால், ஆமாம், உள்ளே வந்து ஒரு சும்மா ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றீங்களா அப்படின்னு. அப்போ அவன் நினச்சா ஓடி இருக்கலாம், ஓகே அப்படின்னு நம்பிட்டு வருவான். அவனை அண்டர் கிரவுண்டு கூட்டிகிட்டு போய் இதெல்லாம் நான் தான் பண்ணேன், நான் தான் போய் சொன்னேனே, நீ அப்படியே போயிருந்தா கூட பெருசாக சந்தேகம் இல்லை, திரும்பி வந்த அந்த கத்தியை வச்சு தான் நீ மாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லும்போது தான் ஏன்டா நீ ஓடி இருக்க வேண்டியதானடா அப்படின்னு தோணும். இதெல்லாம் ஒரு பக்கம் சரி, நம்ம டேவிட் சாக போகிறான் அப்படின்னு நினச்ச அதே நேரத்தில் நம்ம இன்னொரு சைடு எலிசபெத் ஒரு வழியாக வந்து அவளும் இன்னொரு பக்கம் தேடிட்டு இருப்பாள். ஒரு வழியாக வந்து ஒரு கால்ஃப் கோட்டை வச்சு நச்சுன்னு அடிச்சுங்க ரத்தம் தெரிச்சு ஒரு வழியாக இருப்பாள். அவனை கொன்றட்டுமா அப்படின்னு எலிசபெத் கேட்பா. கொன்று அப்படின்னு சொல்லுவான். துரத்திக்கிட்டே போயிட்டு இருக்கும்போது கார் மோதி அது வெடிச்சு ஒரு வழியாக நம்ம எலிசபெத் இறந்து போயிருப்பான். இது ஒரு பக்கம் இருக்க, கடைசியில் ஒரு ட்விஸ்ட்டு கொஞ்சம் கொண்டு வந்திருப்பாங்க. ஷேர் மார்க்கெட்டை எலிசபெத் போட்டு ஒரு ப்ராஃபிட் எடுத்து போகிற மாதிரி இந்த ஒரு கதையை கொண்டு வந்து முடிச்சிருப்பாங்க.
கடைசியில் இந்த ஸ்டோரிஸ் எண்டு வந்திருக்கும். இவங்களும் ஒரு ரிலேஷன் இருக்குது, ரிஷபத்தோட ரிலேஷன் இருக்க மாதிரி காட்டியிருக்காங்க. ஓ அட்டாச்மெண்ட்டில் இருந்தாலும் நம்ம டேவிட்டுக்கு ஒரு குடும்பம் இருக்கும், அந்த குடும்பத்தோட போயிடுவார். என்னடா கதையை மொத்தமாக ஒப்பிச்சிட்டியே, ஏன்டா அது மாதிரி கதையை வாந்தி எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, காய்ஸ் நம்ம கதையை ஓரளவுக்கு தான் சொல்லியிருக்கோம். ஓகேயா? இதை சொல்லாமே நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு தான் பண்ணியிருக்கோம். இந்த படத்தை என்ன தான் சொல்கிறது, ஒரு ட்ராமாட்டிக்கான விஷயம், ஒரு ட்ராமா, ஒரு ஃபேமிலி ட்ராமாவில் எப்படி ஒரு க்ரைம் த்ரில்லர், ஒரு குடும்பத்தில் அடுத்த வாரிசு அவங்க இவ தான் வருவா, இவருக்கு சொத்து கிடைக்கும் அப்படின்னு அதில் யோசித்து நம்ம அந்த மார்ட்டின் ஒரு கொண்டிருக்காங்க. அவன் அது மட்டும் தான் பண்ணியிருக்கானா, ஏற்கனவே உள்ள அந்த கிறிஸ்துவர் நடக்கிற அந்த பாவத்தை ஒரு மையமாக வச்சு அந்த கொலையும் அவன் தான் பண்ணியிருக்கான். நிறைய பேரை அப்யூஸ் பண்ணி கொலை பண்ணியிருக்கான், நிறைய பேரை. அது ஒரு பக்கம் ஏன் சீக்ரெட்டாக யாருக்கும் தெரியாமவும் பண்ணியிருக்கான். இந்த ரெண்டு விஷயம் இந்த கதை நகருது. மார்ட்டின் ஃப்ரெஞ்சருக்கு இந்த கிறிஸ்துவ ரிலேட்டடான விஷயத்த அவர் அடுத்தடுத்த படத்தில் கனெக்ட் பண்ணுறது, அது என்ன மாதிரி விஷயம்னு பெருசாக தெரியல. அது அவர் ஒரு அறிவுக்கு எட்டினது தான். இந்த படத்தோட குறைன்னு எடுத்துட்டா இது ஒரு சில நேரத்தில் ரொம்ப லேக் அடிக்கிற மாதிரி லைட்டான ஃபீல் வந்துச்சு. இதில் லெஸ்பியனையும் காட்டியிருக்காங்க. அது அமெரிக்கனுக்கு எடுத்தது. இது நம்ம இந்தியன்ஸ் பார்க்கும்போது மேபி எயிட்டீன் ப்ளஸ் ரொம்பவே இருக்குது, ரொம்பவே இருக்குது. இது முடிஞ்ச வரைக்கும் தனியாக பாருங்கள் அப்படின்னு நான் சஜஷன் பண்ணிக்குவேன். அடல்ட்டு மட்டும்தான் அந்த படத்தை பார்க்கலாம். மேபி இது கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா அது நான் சொன்னால் கேட்க போகிறீங்களா? இருந்தாலும் இந்த படம் முழுக்க முழுக்க பக்கமான ஒரு ட்ராமாட்டிக் ஃபீலு, ரொம்ப ரத்தம் தெறிக்க தெறிக்க மாதிரிலாம் இல்லை, ரொம்ப வைலன்ஸாகவும் இல்லை. ஆனால் அது மைனூட்டாக ஒரு விஷயம் பண்ணும். அந்த விஷயத்தில் ஓகே. இது சென்சார் போர்டுக்கெலாம் வந்து இந்த படத்தை வந்து இந்தியாவுக்குள்ளே வரக்கூடாதுன்னு கூட தடை பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இந்த படம் இந்த படம் என்னையை பொறுத்தவரை இந்த படத்துக்கு பத்துக்கு எட்டு கொடுப்பேன். மேபி எயிட்டீன் ப்ளஸ்க்காக கிடையாது, சில விஷயங்கள் இன்னும் பண்ணியிருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு மேபி தோணுது. ஆக்ஷன் இன்னும் கொஞ்சம் பண்ணியிருந்தால் நல்லாயிருக்கும். டக்குன்னு முடிஞ்சது, பெருசாக ஆக்ஷன்லாம் கிடையவே கிடையாது. ரொமான்டிக் சீன்ஸு அது மேலே ஓடி இருக்கும், சைலண்ட்லேயே ஓடும் ஓரளவுக்கு. இன்னும் ஒரு சேசிங் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா அந்த ஒரு பைக்கோட ஒரே ஒரு சேசிங் மட்டும் தான் இருக்கும், வேறு எதுவுமே இல்லை. இதுதான் குறைகள்ங்கிறது ரேண்டமாக சொல்லலாம். இதோட நிறைகள் இந்த கதை, இதோட அந்த ஃபோட்டோகிராஃபி, அந்த லொக்கேஷன் தாங்க அப்படி இருந்துச்சு. ஸ்வீடன் அந்த பனி பிரதேசங்கள்லாம் அப்படி இருந்துச்சு. இதான் இதோட நிறைகள்னு சொல்லணும். காய்ஸ், முழுக்க ஒரு விஷயம் சொல்கிறேன், நான் படத்தோட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மட்டும் தான் சொல்லியிருக்கேன். அது இது இந்த இதை மட்டும் பார்த்தா அது முழுசாக நிறையவே அடையாது. நீங்கள் போய் படத்தை பார்த்தா தான் இன்னும் முழுசாக தெரியும். நம்ம அதில் ஒரு இருபது பர்சன்டேஜ் மட்டும்தான், ஃபிஃப்டி டு இருபது வளர்றான், இருபது பர்சன்டேஜ் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மட்டும்தான் சொல்லியிருக்கோம். நாங்கள் எங்களை மாதிரி ஒரு ரிவ்யூவர் ஒரு படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு சொல்கிறது தான் எங்களோட வேலை. பக்காவான கிரைம் த்ரில்லர் வேணும், ஒரு ட்ராமாட்டிக்காக வேணும், ரொம்ப நான் தாண்டா நான் தாண்டா அது மாதிரி இல்லாமல் நான் தான் அப்படிங்கிற ஒரு சைலண்டான ஒரு அப்ரோச்சு, அடுத்து என்ன அடுத்து என்னன்னு யோசிக்க வைக்கிற அளவுக்கு வைக்கிற படம். ரொம்ப நம்மளை போட்டு குழப்பாமல் பக்காவாக புரிகிற படம்னா the girl of dragon tattoo. மறக்காமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விடுங்க. கொஞ்சம் ஃபேமிலி கொஞ்சம் பெருசாகப்பா. இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக கூட இருக்கும்னு நினைக்கிறேன். Thank for வாட்சிங். வா, இது உங்களை உங்களை எம்எஃப் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ண.